இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா, சென்னை சிட்டில இருக்கிற ஒரு மூணு பசங்க என்ன செய்றாங்கன்னா, கிரிக்கெட் விளையாடணும் கிரிக்கெட் விளையாடணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. எல்லா கிரவுண்டும் ஃபுல்லுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த பையனுடைய லவ்வரோ அவருடைய ஃப்ரெண்டோ அவருடைய தம்பி இந்த மூணு பேர் வர்றாங்க. மூணு பேர் வந்தவொடனே, நீங்க விளையாடுறத நான் பார்த்ததே இல்லடா, இப்ப நீங்க என் முன்னாடி விளையாடுங்கடா சொல்லும்போது, எங்கடி கிரிக்கெட் விளையாட இடமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் சொல்றான், அங்க ஒரு இடம் இருக்கு, அங்க போய் விளையாடலாம்னு சொன்னா எந்த இடம்னு கேட்கும்போது அவன் சொல்றான், அந்த V R factory, V R research factory அப்படின்னு சொன்னான். ஐயோ அது வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷ சக்தி டெவில்லாம் அங்க இருக்குது, அது பயங்கரமா எல்லாரையும் உள்ளுக்குள்ள போனோன்னு வெளியே விட அந்த இடத்துக்கு போக சொல்றேன்னா, இவன் சொல்றான், அந்த ஹீரோ பேசுறான், அங்க என்னடா நம்ம நம்ம வெளியில வேணா விளையாட போறோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வாங்கடா போய் பார்க்கலாம்டா சொல்லிட்டு இப்போதைக்கு கிரிக்கெட் விளையாண்டா போதும், அவன் வேற ஆசைப்படுறான்னு சொன்னோன்னே ஹீரோவும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் அடுத்து வந்து ஹீரோயின் வந்து அவனுடைய ஃப்ரெண்டும் தம்பி இவங்க எல்லாம் சேர்ந்து விளையாடுறாங்க. ஒரு நல்லா சேரப் பண்ணி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பால் அடிக்கும்போது சிக்ஸ் ஆகி உள்ள போய் அந்த வீட்டுக்குள்ள வந்துடுது. வாங்கடா போய் எடுக்க போலாம்னு சொல்லிட்டு பால் அடைஞ்ச அந்த டெவில் இருக்கிற அந்த ஃபேக்டரிக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள எல்லாருமே போயிடுறாங்க. உள்ளக போனோடனே டோர்லாம் சாத்திடுது. ட்ராப் அது வந்து ஒரு ட்ராப்னு தெரியாம போய் உள்ளுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள வந்து எப்படி வெளியே வந்தாங்க, அந்த ட்ராப்ல சிக்க வச்சது யாரு, இதை சொல்றது இந்த படத்துடைய கதை.